ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. அமெரிக்க அதிபரானதிலிருந்து ட்ரம்ப் ஏராளமான புதிய நடைமுறைகளை கொண்டு வந்திருக்கிறார். ஏராளமான மாற்றங்களையும் கொண்டு வந்திருக்கிறார். இதுல முக்கியமா எல்லா நாடுகளுக்கும் அதிக அளவு வரியை போடுவது. ட்ரம்போட இந்த நடவடிக்கை காரணமா சர்வதேச அரசியலே மாறிக்கொண்டிருப்பதா சொல்றாங்க. இதுல சமீபத்துல இந்தியாவுடைய ஒத்துழைப்பை சீனா நாடி இருப்பதா சொல்லப்படுது. இந்தியா மற்றும் சீனா ஆகிய ரெண்டு நாடுகளும் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்ற குரல் சீனாவிடமிருந்தே வந்துள்ளதாகவும் சொல்லப்படுது. ட்ரம்ப் அதிபரான பிறகு பல நாடுகள் மீது தொடர்ந்து வரிகளை அள்ளி தெளித்து கொண்டு வருகிறார். இதுல முதற்கட்டமா சீனா, கனடா, மெக்சிகோ மீது அதிக வரிகளை அறிவித்த ட்ரம்ப் அடுத்த மாதம் முதல் எல்லா நாடுகள் மீதும் ரெசிப்ரோகல் வரி விதிக்க போவதா தெரிவித்திருக்கிறார். ஒரு நாடு எந்த அளவுக்கு வரி விதிக்குதோ அதே அளவுக்கு பதிலுக்கு வரி விதிப்பதே ரெசிப்ரோகல் வரி. ட்ரம்போட இந்த வரி உலக நாடுகளை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும் என சொல்லப்படுது. இது மிகப்பெரிய வர்த்தக போரை ஏற்படுத்தலாம் எனவும் சொல்றாங்க. இது சர்வதேச வர்த்தகத்தையும் தொடர்ந்து கடுமையா பாதிப்பதா இருக்கிறது. ட்ரம்போட இந்த நடவடிக்கை காரணமா இதுவரைக்கும் மோதல் போக்கோட இருந்த சீனா இப்போ திடீரென தன்னுடைய போக்கை மாற்றியிருக்கு. பரஸ்பர வெற்றிக்காக இந்தியாவும் சீனாவும் இணைந்து பணியாற்ற வேண்டும் என சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி அழைப்பும் விடுத்திருக்கிறார். இந்தியா மற்றும் சீனா ஆகிய இருதரப்பு உறவுகள் குறித்து தொடர்ந்து பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங், இந்தியா சீனா ஆகிய இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவுல கடந்த ஆண்டு நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டதா சொல்லியிருக்கிறார். இப்போ உலகில் நிலவக்கூடிய சூழலை சமாளிக்க இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். கடந்த ஆண்டு ரஷ்யாவில் நடந்த மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடியை சீன அதிபர் ஜி ஜின்பிங் சந்தித்தார். அதுக்கப்புறமா இரு தரப்புக்கும் இடையிலான மோதல் போக்குகள் குறைந்து வந்துள்ளதா சொல்லப்படுது. கூடவே இப்போ ட்ரம்பும் இதுக்கு ஒரு முக்கிய காரணமா அமைந்திருக்கிறார். அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்களுக்கு இதுவரைக்கும் பத்து சதவிகிதம் வரி வசூலிக்கப்பட்டு வந்தது. அதை இருபது சதவிகிதமாக உயர்த்தி ட்ரம்ப் உத்தரவிட்டார். இது சீன வர்த்தகர்களை கடுமையா பாதிக்கும் என சொல்லப்படுது. இதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில அமெரிக்க விவசாய பொருட்கள் மீது சீனாவும் வரியை அறிவித்திருக்கு. இதனால இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையே ஒரு வர்த்தக போர் உருவாகக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்த சூழலை வைத்து சீனா இப்போ இந்தியாவிடம் நெருக்கம் காட்ட தொடங்கியிருக்கு. இது குறித்து சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லும் பொழுது, இந்த ரெண்டு நாடுகளுடைய ஒற்றுமை என்பது சர்வதேச ஜனநாயகத்தை மேம்படுத்தும் என சொல்லியிருக்கிறார். மேலும் உலக அரங்கில தென்கிழக்கு ஆசியாவுடைய நிலைப்பாட்டை இது வலுப்படுத்தும் எனவும் சொல்லியிருக்கிறார். ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான மோதல்களை ராஜதந்திர பேச்சுவார்த்தை மூலமா தீர்க்க முடியும் எனவும் சொல்லியிருக்கிறார். பேச்சுவார்த்தை மூலமா தீர்க்க முடியாத எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒத்துழைப்பால அடைய முடியாத எந்த இலக்குகளும் இல்லை, இருதரப்பு உறவு மேம்பட ஆக்கப்பூர்வமான அணுகுமுறை தேவை எனவும் கூறியிருக்கிறார்.
சீனாவுடைய இந்த கருத்துக்கள் இப்போ மிக முக்கியமா பார்க்கப்படுது. கடந்த காலங்களில் இந்தியாவோட பேச்சுவார்த்தை நடத்த சீனா இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆர்வம் எதுவும் காட்டவில்லை. ஆனா இப்போ அமெரிக்கா வரி விதிக்க தொடங்கி இருக்க நிலையில இந்தியாவோட இணைந்து செயல்பட விரும்புவதா சீனா சொல்லியிருக்கு. ட்ரம்போட நடவடிக்கையால பல நாடுகள் பல்வேறு மாற்றங்களையும் கொண்டு வரும் என எதிர்பார்க்கப்படுது. அதுலயும் ட்ரம்ப் திட்டமிட்டபடி ஏப்ரல் ரெண்டாம் தேதி ரெசிப்ரோகல் வரியை அறிவித்தா அதுக்கு நிச்சயமா பதிலடி கொடுக்கக்கூடிய திட்டத்தை பல நாடுகள் வைத்திருக்கும் என சொல்லப்படுது. இது அமெரிக்காவுக்கும் பல பாதகங்களை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. ஏன்னா அதிக அளவு வரி விதிக்கும் பொழுது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வியாபாரிகளும் அதிக அளவு பொருட்களுடைய விலையை ஏற்ற வேண்டியிருக்கும். இது அவர்களுக்கு விற்பனையில் மிகப்பெரிய சரிவை ஏற்படுத்தும் எனவும் சொல்லப்படுது.